அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் சொந்த தொழில் யோகம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு முந்தைய காணொளிகள் ரெண்டு வீடியோவில் இந்த சொந்த தொழிலை பற்றி பேசியிருக்கோம். அது ஒன்று வந்து மேசத்திலிருந்து கடகலக்னம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கும், அதற்கு அடுத்து ரெண்டாவது பார்ட் வந்து கடக லக்னத்திலிருந்து இது சிம்ம லக்னத்திலிருந்து விருச்சிக லக்னத்தில் இருக்கிற வரைக்கும் ரெண்டாவது வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த மூணாவது வீடியோவில் தனுசு லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்கு சொந்த தொழில் செய்தால் நல்லா இருக்கும், அந்த சொந்த தொழிலுக்கு ஃபிட்டாக இருக்கக்கூடிய நபர்களை கொண்டு போய் பெரிய செலவு செய்து படிப்புகளுக்கு செலவு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக, நல்லா துணிந்து ஒரு தொழிலில் இறங்கலாம் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்காகவும் இந்த பதிவு உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், காணொலிகள் கொள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரையடியேன் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலில் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாமோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ரம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சொந்த தொழில் அப்படிங்கிறத இப்போ தனுசு லக்னத்திலேருந்து பார்க்கலாம். தனுசு லக்னம் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் லக்னத்துல சூரியன் குரு சேர்க்கை. இந்த தனுசு லக்னத்துக்கு லக்னத்துல சூரியன் குரு சேர்க்கை இருந்தாலே இவர்களுக்கு சொந்த தொழில் சூப்பராக வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல தனுசு லக்னத்திற்கு புதன் இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சொந்த தொழில் செய்யலாங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல இந்த தனுசு லக்னத்திற்கு சூரியன் இங்கிருந்து குரு பகவான் மிதுன ராசியில் இருந்தாலும் சொந்த தொழில் அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து உண்டு. அதே போல குரு பகவான் இந்த மேச ராசியில் இருந்தாலும் சொந்த தொழில் யோகம் அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அடுத்தது குரு பகவான் இந்த ராசியில் இருந்தாலும் சொந்த தொழில் யோக அமைப்பு அப்படிங்கிறது இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு.
அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு அவங்க லக்னத்துல குரு புதன் சேர்க்கை பெற்றுட்டாவே சொந்த தொழில் மிகச் சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு புதன் சேர்க்கையில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். இந்த மகர லக்னம் கடன் வாங்கக்கூடாது. கடன் கேட்ட பக்கமெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதிலும் மகர லக்னமாகி இந்த புதன் வந்து இந்த லக்னத்திலேயே இருந்துச்சு அப்படின்னாக்கா, பொதுவாகவே மகர லக்னம்னாவே கேட்ட பக்கமெல்லாம் கடன் கிடைக்கும். அந்த பணத்தை கொடுக்கல் வாங்கல் வாங்கி அதனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது, கடன் நிறைய அதிகமாயிரக்கூடிய அமைப்பு என்பது இந்த மகர லக்னத்துக்கு உண்டு. அப்போ இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் பெருசாக கடனை வாங்கி தொழிலுக்கு போடாமல் சிறுக சிறுக அதை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதோட இந்த மகர லக்னம், இந்த புதன் அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னாக்கா பொதுவாக இவர்கள் வந்து சகோதர சகோதரி வர்க்கத்திடம் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி அதனால் பெரிய அவமானங்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்துக்கு உண்டு. அதுக்கு அடுத்தது இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த ராசியில் இருந்துச்சுன்னா இவர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, சொந்த தொழில் செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து உண்டு. அதுக்கு அடுத்தது மகர லக்னத்துக்கு புதன் இங்கிருந்து குரு பகவான் இங்கிருந்தாலும் அல்லது குரு புதன் குரு இங்கிருந்தாலும் உங்களுக்கு இந்த மகர லக்ன நபர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் இறக்கி விட்டுட்டா அதை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நல்லா மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மகர லக்னத்துக்கு உண்டு. எந்த ஒரு தெரியாத விஷயத்தை கொடுத்தாலும் அதை சிறப்பான முறையில் நிர்வாகம் செஞ்சு அதை நிர்வாகத்தை நல்ல முறையில் ஒரு சிறந்த அமைப்பாளராக எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்துக்கு உண்டு. அடுத்தது கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சுக்கிரன் குரு இணைவு இருக்கக்கூடிய நபர்கள். இந்த கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் குரு இணைவு இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய தொழிலதிபர் யோகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துக்கு கட்டாயம் கிடைக்கும். அதை வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இவர்களை கொண்டு பெரிய அளவில் செலவு பண்ணி படிக்க வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு அடுத்தது இந்த கும்பலக்னத்துக்கு செவ்வாய் இந்த வீட்லேயோ அல்லது செவ்வாய் இந்த வீட்லேயோ இருந்துச்சுன்னா இவர்களுக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு யோகம் என்பது உண்டு. அல்லது செவ்வாய் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கும்பலக்ன நபர்களுக்கும் சொந்த தொழில் சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல இவர்களுக்கு சுக்கிரனும் குருவும் லக்னத்துக்கு தொடர்பு பட்டுச்சுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்க இருக்குது, குரு பகவான் இங்கே இருந்தாலும் இந்த குரு சுக்கிரன் தொடர்பு எங்கிருந்து கிடைச்சாலும் அவர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. அதுக்கடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு பொறுத்தவரை குரு செவ்வாய், இந்த குருவும் செவ்வாயும் மீன ராசியிலேயே தொடர்பு பட்டுச்சு அப்படின்னாக்கா இவர்களுக்கு கட்டாயம் மிகச்சிறப்பான தொழில் செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இவர்களுக்கு கட்டாயம் உண்டு. அல்லது இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த ராசியில் இருக்கிறதும் நல்ல தொழில் செய்யக்கூடிய அமைப்பை இவர்களுக்கு கொடுக்கும். அல்லது இந்த ராசியில மீன லக்ன நபர்களுக்கு குரு பகவான் இங்க இருக்கக்கூடிய அமைப்பும் நல்ல தொழில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அல்லது குரு பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து உண்டு. அதே போல ஒரு உதாரணத்துக்கு குரு செவ்வாய் இந்த ராசியில தொடர்பு பட்டுச்சுனாலும் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன லக்னத்துக்கு இந்த குரு செவ்வாய் இந்த ராசியில தொடர்பு பட்டா மட்டும் ஃபர்ஸ்ட் தொழிலில் எடுத்தோடனே பெரிய முதலீடு செய்யக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு செஞ்சு ஃபர்ஸ்ட் தொழிலில் கொஞ்சம் தடை தாமதங்களை சந்தித்த பிறகு இவர்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த குரு செவ்வாய் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதே போல இப்போ குரு செவ்வாய் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லது செவ்வாய் இங்கிருந்து குரு இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குரு குரு இங்க இருக்கு, குருவும் செவ்வாயும் இதே வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களும் முதல் தொழிலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடாது. ஆனால் ஃபஸ்ட்டு பாயிண்டா இவர்களுக்கு குரு செவ்வாய் இந்த மீன லக்னத்திலேயே தொடர்பு பட்டுருச்சு அப்படின்னாக்கா மிகப்பெரிய அளவில் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. இவங்கெல்லாம் வேலைக்கு போனாலும் இந்த வேலையில நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இல்லை. விஆர்எஸ் வாங்கிட்டு வந்துட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மற்றும் ஒரு தனியார் ஃபேக்டரியில் நல்ல சம்பளத்தில் தான் சார் இருந்தேன், அதுக்கப்புறம் ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாகவும் இந்த அமைப்பில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் தாராளமாக சொந்த தொழில் செய்தால் நல்ல வெற்றி கொடி அவர்கள் வாழ்க்கை வாழ்க்கையில் அடைவதை, வெற்றி கொடி அவர்கள் வாழ்க்கையில் கிடைப்பது அப்படிங்கிறது கட்டாயம் உறுதியாக கிடைக்கும். இதை பன்னெண்டு லக்னங்களுக்கும் மூணு வீடியோவாக பார்த்துருக்கோம். இதை நல்ல விதமாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.